வணக்கம். பெஹல்காம் தீவிரவாதிகளுடைய தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்களுடைய நிலைமை என்ன, இது குறித்து ஒரு அறிக்கையை Centre of Protection of Civil Rights என்று சொல்லக்கூடிய அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய முஸ்லீம்கள் மத்தியில் மிகப்பெரிய பதட்டமும் அவர்களுக்கு பாதுகாப்பின்மையும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதை திட்டம் போட்டு ஒரு குரூப் செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இதை திட்டம் போட்டு ஒரு குரூப் பின்னாடி இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க கோடிட்டு காட்டுகிறார்கள். நான் இதுல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு இந்த பெஹல்காம் பயங்கரவாதிகளுடைய தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவிற்குள் இதை வைத்து அதிகாரத்தை அறுவடை செய்வதற்கு யாரோ காத்து கொண்டிருக்கிறார்கள், துடித்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற சந்தேகம் வலுக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் பக்கத்திலிருந்து என்ன மாதிரியான கதைகளை எல்லாம் கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள், என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரங்கள் இன்றைக்கு பல வெளிவர துவங்கி இருக்கிறது. உங்களுக்கெல்லாம் தெரியும், கர்நாடகாவில் ஒரு மனிதர், கேரளாவை சார்ந்த ஒரு மனிதர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் போட்டார் என்பதற்காக அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். இதுவரையிலையும் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் போட்டார் என்பதற்கான ஆதாரம் இல்லை. அடித்து கொன்றவர்கள் சொல்கிறார்கள் அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கோஷம் போட்டார் என்று. அவர் இந்தியாவை சார்ந்த ஒரு இந்திய முஸ்லீம் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா, காஷ்மீரி மாநிலத்தை சார்ந்த இஸ்லாமிய மாணவர்கள் இந்தியாவினுடைய பல்வேறு மாநிலங்களில் உயர் படிப்பு படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பின்மை என்கிற ஒரு மிக முக்கியமான விஷயம் தொற்றிக் கொண்டிருக்கிறது. அவர்களையெல்லாம் உடனடியாக மாநிலங்களிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய வலதுசாரி குழுக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களும் வன்முறைகளையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்க ஒரு செய்தியை பார்க்கணும். ஏப்ரல் 22ஆம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. பெஹல்காமில் பயங்கரவாதிகள் இந்திய மக்களின் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துகிறாங்க. 2 டூரிஸ்ட் எல்லாம், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். 22ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 23ஆம் தேதி ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. அந்த வீடியோ ஒரு பாடல் மூலமாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பாடல் எப்படின்னா, பெஹலே தரன் பூச்சா, they asked religion first, the asked religion first இப்படிங்கிற பொருள்படக்கூடிய லிரிக்ஸ், கவிதைகள் எழுதப்பட்டு ஒரு பாடல் ஆக்கப்பட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ 1.5 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பார்த்திருக்கிறார்கள். இதில் என்ன அப்படின்னா, 22ஆம் தேதி சம்பவம் நடக்குது. 23ஆம் தேதி இப்படி ஒரு பாட்டு ஒரு யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணப்படுகிறது. இது முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா லிரிக்ஸ் எழுதணும், டியூன் பண்ணணும், பாடகர்களை பாட வைக்கணும். இதெல்லாம் இவ்வளோ குயிக்கான நேரத்தில் பண்ணப்பட்டு ஒரு வீடியோ அப்லோட் செய்யப்படுகிறது என்றால் இதனுடைய நோக்கம் என்ன, இதை யார் செய்தார்கள் அப்படிங்கிற கேள்வியை இந்திய சமூகம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு ஜும்மா மசூதி, இந்த ஜும்மா மசூதிக்கு உள்ள ஒரு சங்கி வந்து உள்ளே போகிறான். அங்கே இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் பாஜக தலைவர் உள்ளே போய் அந்த மசூதிக்கு உள்ளே போய் என்னென்னா பாகிஸ்தானை அட்டாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவரொட்டி போடுறான். இப்போது மசூதிக்கு உள்ளதான் அப்படிப்பட்ட சுவரொட்டியை ஒட்டணுமா? அது தேவையா இல்லையா? அந்த கேள்வியை இந்திய சமூகம் கேட்கணும் தானே. இது ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து சங்க பரிவாரங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூட்டுகிறார். கூட்டிட்டேன்னா அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களை எல்லாம் விரட்டி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் மறுபக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான போலியான வீடியோக்கள், ஏராளமான போலியான சம்பவங்கள் உண்மை என்கிற விதத்தில் சங்க பரிவாரங்களுடைய மீடியாக்களில் தொடர்ந்து பகிரப்பட்டு வருகிறது அப்படிங்கிறதான் இங்கே இந்த இடத்துல நம்ம பேச வேண்டியது இருக்குது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதர் இறந்து இருக்கிறார், அவருக்கு மேலே ஒரு சிறுவன் உட்கார்ந்துருக்கிறான். இந்த புகைப்படத்தை போட்டுட்டு சங்க பரிவாரங்களுடைய சமூக ஊடகங்களில் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த சிறுவன், அதாவது இந்த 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 தகப்பனார் வந்து காஷ்மீர் பயங்கரவாதிகள் தாக்குதலில் இறந்து போனதாகவும், அது அந்த இறந்து போன தகப்பனாருடைய உடம்புக்கு மேலே ஒரு சிறுவன் உட்கார்ந்துருக்கிறான், இவன் அப்போ இந்த சிறுவன் இந்துவாக பிறந்தது தவறா அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுப்பி ஒரு புகைப்படம் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த படத்திற்கும் இப்போது காஷ்மீரில் நடந்திருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் தாக்குதல் இருக்கு இல்லையா, அதன் பிறகு நடந்த விஷயங்கள், அதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பது இன்றைக்கு ஃபேக்ட் செக் மூலம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த புகைப்படத்தை போட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு ஹேட் கேம்பெயின் ஒன்று இன்னைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. அதாவது மும்பையில் இருக்கக்கூடிய, அதாவது கொஞ்சம் முஸ்லீம்ஸ் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து நிற்கிறாங்க, அவங்க வந்து பாகிஸ்தான் வாழ்க அப்படின்னு கோஷம் போடுறாங்க. இப்போ இவங்களெல்லாம் பாகிஸ்தானுக்கு அனுப்பணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து சமூக ஊடகங்களில், பொதுவாக சங்க பரிவாரங்கள் இருக்கக்கூடிய சமூக ஊடகங்களின் வழியாக பரவி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னா, ஏராளமான முஸ்லீம் மக்கள், அது மும்பையை சார்ந்த முஸ்லீம் மக்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துகிறார்கள். அந்த போராட்டத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் முர்தாபாத், டெரரிசம் முர்தாபாத், அதாவது பாகிஸ்தான் ஒழிக, பயங்கரவாதம் ஒழிக அப்படிங்கிற முழக்கத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த முர்தாபாத் என்கிற இடத்துல சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இவனுங்க அதுக்குள்ளே ஏதோ ஒன்று பண்ணி இப்படிப்பட்ட ஒரு செய்தியை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அந்த மும்பையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பயங்கரவாதத்திற்கு எதிராகவும் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அதை இவனுங்க எப்படி மாற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒருபுறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வீடியோக்கள், புகைப்படங்களின் மூலமாக முஸ்லீம் மக்களை வந்து வெறுக்கக்கூடிய விதத்திலான மிகப்பெரிய கேம்பெயின் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் நடந்து கொண்டிருக்கிற அப்படிங்கிற பார்க்கணும். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சஜாத் அகமத் பட் அப்படிங்கிற ஒரு காஷ்மீர் இளைஞர் இல்லையா, பாதிக்கப்பட்ட பயங்கரவாதிகளுடைய தாக்குதலில் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை பின்னாடி முதுகில் சுமந்துட்டு ஓடக்கூடிய காட்சி, அவரை காப்பாற்றுவதற்காக அந்த இஸ்லாமிய இளைஞன் ஓடக்கூடிய காட்சி வந்து மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுவதும் வைரலாகி. அப்போது இந்த வீடியோவை பார்த்த இந்திய மக்களெல்லாம் வந்து காஷ்மீரி மக்கள் எந்த அளவிற்கு இந்த விஷயத்தில் வந்து சகோதரர்களை காப்பாற்றுவதற்காக முன்னணியில் இருந்தார்கள் என்பதை வந்து கமெண்ட்ஸில் பதிவு போட்டுகிட்டே இருந்தாங்க. பல லட்சம் பேர் அந்த வீடியோவை பார்த்தார்கள். இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு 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 மிகப்பெரிய ஒரு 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 பெருமிதம் கொள்ளத்தக்க உணர்வு அதை பார்த்தவர்களெல்லாம் பதிவு செஞ்சிருந்தாங்க. ஆனால் என்னன்னா, இந்து மக்கள் கட்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அர்ஜுன் சம்பத்தோட, உங்களுக்கெல்லாம் தெரியும். அவங்க கட்சியை சார்ந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை, இது அந்த வீடியோ கிடையாது, இது வந்து என்ன அப்படின்னா உத்தராகண்டில் நிலச்சரிவு நடந்தபோது அப்போ வந்து எங்கே இருக்கக்கூடிய யாரோ காப்பாற்றினது அப்படின்னு. ஆனால் அந்த மனிதர், அந்த இஸ்லாமிய இளைஞன் பல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார். இப்படிப்பட்ட பயங்கரவாதிகள் தாக்குதல் நடக்கும்போது நாங்கள் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்கிறான். ஆனால் இங்கே பாருங்களேன், அதாவது இஸ்லாமிய மக்களுக்கு அவர்கள் செய்த உதவிகள் பற்றி வெளியே எங்கேயும் தெரிஞ்சிடக்கூடாது, அது அவங்களுக்கு சாதகமாக மாறிவிடக்கூடாது. அதாவது நீங்கள் நல்லா பாருங்கள், இன்னைக்கு காஷ்மீரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்திற்கான காரணம் யார்? அந்த பயங்கரவாதிகள் மட்டும்தான். காஷ்மீரி மக்களாக முடியுமா? நிச்சயமாக கிடையாது. ஏன்னா காஷ்மீரி மக்கள் இந்த சம்பவத்தில் அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு உறுதுணையாக இருந்தார்கள் என்பதை நாடே அறியும். ஆனால் இது பிடிக்காத சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான யூடியூப் சேனல், குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீரி மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பல சேனல்களுக்கு சிக்கல்கள் வந்திருக்கிறது. பாகிஸ்தான் ஆதரவு சேனல்கள் என்று பல சேனல்கள் தடை செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது, அது வேறு. ஆனால் நீங்கள் இஸ்லாமிய மக்கள் அங்கு செய்த மிகப்பெரிய உதவி, தங்களுடைய சகோதரர்களுக்கு செய்த மிகப்பெரிய உதவி, அதை வந்து மிகப்பெரிய அளவில் யூடியூப் வழியாக வெளிவரக்கூடாது அப்படின்னு சில பேர் விரும்புகிறாங்க. அதற்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய அளவிலான வெறுப்புணர்வு பிரச்சாரம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன்னா இப்படி ஒரு சம்பவத்தின் மூலமாக இந்தியாவுக்குள்ள ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கூட்டம் முன்னாடியே காத்துக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவர்கள் இந்த இடத்தை அதை பயன்படுத்திக் கொள்கிறார்களா அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இதை தடை செய்ய வேண்டிய பொறுப்பு மோடிக்கும் அமித்ஷாவுக்கு இருக்கு இல்லையா? ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்லிக் கொள்ளலாம், இந்த மாதிரியான இந்த கேம்பெயின் இருக்கு இல்லையா, சமூக ஊடகங்களின் வழியாக மக்கள் மத்தியில் வந்து ஒரு வெறுப்புணர்வை விதைக்கக்கூடிய இந்த மாதிரி கேம்பெயினை இந்திய சமூகம், இந்திய மக்கள் சேர்ந்து முறியடிப்பார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.